ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்த ஒரு எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோடாக இருந்தாலும் ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த மாதிரி அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் முரளி இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் விளாண்டு எல்லாத்தையும் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசித்தோம். அதே மாதிரி தான் இப்பயும் ஸ்டோரி கொண்டு போகிறாங்க. இப்போ ராகவுக்கு தெரியும், அபிக்கு தெரியும், அணுக்கு தெரியும். அதை தாண்டி பார்த்தோம்னா ஆகாஷுக்கும் இப்போ தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரியை கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ அபி இருக்க இடத்துக்கு அனு போகிறாங்க, பின்னாடியே முரளியும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ரவுடிங்க கூட சண்டை நடக்குது. அதுக்கப்புறம் அபிக்கிட்ட முரளி பேசுகிறத அனு வீடியோ எடுக்கிறாங்க. அதை பார்க்குற ஆகாஷுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்பவுமே கோவப்படுறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இவங்களால வீட்டில் போய் எதுவும் பேசவே முடியாது. அஞ்சலி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அஞ்சலியோட வயிற்றுல பாப்பா இருக்கிறதுனால இப்போ யாரும் எதுவும் கோவப்பட்டு பேச மாட்டாங்க. அதை வச்சு காரணமாக வச்சு இப்போ எப்படியாவது முரளியை வந்து அவங்களோட உண்மை முகத்தை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து அபி போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒருவேளை ஆஃபீஸில் ஏற்கனவே சொன்னாங்கல்ல செந்தில் என்கிட்ட அந்த கிஃப்ட் பாக்ஸ் அது கிடைக்கணும், அதே போல் ரூமில் இருக்கக்கூடிய அந்த தர்மானை வச்சுருந்தாங்களா அந்த ரெக்கார்டர், வாய்ஸ் ரெக்கார்டர் அதுவும் கிடைக்கணும். இது மாதிரி ஏதாவது கிடைச்சாதான் அதை வந்து ராகவ் நம்புவார். ஏன்னா ராகவ் வந்து இதை நம்ப மாட்டேங்கிறாரு. இன்றைக்கான எபிசோடில் கூட பார்த்தோம்னா நான் விக்னேஷ்காக தான் வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லும்போது அபி ரொம்பவுமே அப்படியே வருத்தப்பட்டாங்க. அதனால் ராகவ் நம்ப வைக்கணும்னா ஆதாரத்தோடு ஏதாவது ப்ரூஃப் பண்ணால் தானே முடியும். அதனால் அடுத்தடுத்து பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போவாங்க நான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எது எப்படி பார்த்தாலும் இப்போதைக்கு உள்ள ஸ்டோரியை வச்சு பார்க்கும்போது முரளி வந்து சரியான வந்து பித்தலாட்ட ஆட்டம் ஆடிக்கிட்டு தான் உட்காந்துருப்பாங்க. அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்குமே ஸ்டோரி இப்படி தான் போகும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரிய வந்துடும். ஆனால் தெலுங்கு வருஷன்லேருந்து தமிழில் நிறைய ஸ்டோரி வந்து டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை தெலுங்கு வருஷன் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா தெலுங்கு வருஷனில் ராகவ் தான் அபிக்கிட்ட வந்து லவ் பண்ண சொல்லி ரொம்பவுமே கெஞ்சிக்கிட்டு இருப்பார். அதாவது ரொம்பவுமே எமோஷ்னலாக சூப்பராக லவ் ரொமான்ஸ் அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட் அது ஒரு வேறு மாதிரி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முரளியை பற்றி இருக்க விஷயம் வீட்டில் ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரிய வந்துடும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கொஞ்சம் முன்னாடியே தெரிய வந்துடும். ஆனால் இதில் பார்த்தோம்னா இப்போ வரைக்குமே யாருக்கும் எதுவும் தெரியாமல் கொண்டு போகிறது கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டோரியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி இந்த விஷயத்தை உடனே கொண்டு வருவாங்களா, இல்லை அடுத்து ராகவ் வந்து மறுபடியும் வந்து அபியை நம்பாமல் தான் இருப்பாங்களா அப்படிங்கிறத அடுத்தடுத்து கொஞ்சம் எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சிக்க முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வாயில் புண்ணு இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை கரெக்டாக பேசவே முடியல. வாய் ரொம்ப வலிச்சிக்கிட்டு இருக்கு. சரியானதுக்கப்புறம் நான் சரியாக பேசுறதுக்கு முயற்சி செய்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.